ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. பொதுவாக என்னுடைய மாணவர் அப்படின்ற முறையில் முதன் முதலாக பயணித்து வந்து திறந்த ஒரு நல்ல ஒரு அலுவலகம். முருகப்பெருமானுடைய அருளால் நீங்கள் மென்மேலும் மென்மேலும் சிறப்பாக வளரணும். இந்த ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியம் நிறைய மறந்துக்கிட்டு வரோம். அதை எல்லாத்தையும் தான் உங்களுக்கு புதுப்பித்து என்ன பண்ணியிருக்கேன்னா சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த ஊரில் நீங்களும் மலர்ந்து உங்களுக்கு வழி நடத்தின என்னுடைய பெயரையும் நீங்கள் சிறப்பாக காப்பாற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா.
அதனால் நான் வந்த சமிக்கை, பார்த்த விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமைந்திருக்கிறது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெற்றியினுடைய அறிகுறி தான். நிச்சயமாக மென்மேலும் சுவாமிநாத சுவாமியினுடைய அருளால் சிறப்பாக வளருவீங்கம்மா. என்னுடைய பூரண ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கும். அதை தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நாள், அமைந்த நட்சத்திரம், அதே சமயத்தில் நான் ஓய்வாகி இருக்கிற ஒரு சூழல் எல்லாமே சரியாக அமைஞ்சதுனால நிச்சயமா உங்களுக்கு முருகப்பெருமான் எல்லா விதத்திலும் நல்ல அனுகிரகம் புரிவார். நிச்சயமா நல்லா இருப்பீங்கம்மா. நல்லதும்மா.
குருஜி, வித் your permission,
நீமா
அவ
அப்பா அம்மாக்காக சின்ன கவிதை ஒன்று எழுதினேன்.
ஆ, அப்படிங்களா? படிக்கலாம்.
உங்கள் ரெண்டு பேருக்காக தான். தோன்றிய நாள் முதல் இம்மூவரின் வாழ்விலும் சூரியனாய் விளக்கேற்றி, சந்திரனாய் ஒளி வீசி, குருவாய் இருந்து புதனாய் கல்வி செல்வம் தந்து, சனிக்கரங்கள் கண்டிட விடாமல் செவ்வாயாய் கடின காலங்களை கடந்தும் எமக்கு கேதுவாய் இன்மையை சுருக்கி, ராகுவாய் நன்மையை பெருக்கி, சுக்கிரனாய் செழிவுற வைத்து உமக்கு காலம் கடந்தும் கடமை கொண்டுள்ளோம்.
சூப்பர். பரவாயில்ல.
இது ஏன் சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம் குருஜி, ஒரு நீங்க கிளாஸ் வந்து காதுல கேட்க வீடியோ முடிஞ்சிருச்சுங்கன்னா ஆடியோஸ் வந்து அவர் வந்து தவறவே மாட்டார்.
இவரால தான்.
காலையில் 4 மணிக்கு இவரோட ஹார்ட் ஒர்க்கை வந்து நான் வந்து ரொம்ப இப்படி தான் இருப்பாரா, நான் பார்த்த விஷயம் வேற, இவர் இப்போ இருந்த விஷயம் வேற, இப்படியும் இருப்பாரா அப்படிங்கிறத மாதிரி ஒரு மனசு வந்துருச்சு. பிள்ளைங்க கிட்ட சாப்பிடும்போது சோஃபாவில் ரிலாக்ஸாக உட்காரும்போது கிரகங்களை பற்றியே தான் பேசுவார்.
பேசுவாங்க.
இதை பற்றி கிரகங்களை பேசி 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 அவ இது இந்த விஷயம் இப்படி எழுதியிருக்காங்கிறது எங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது.
சூப்பர்.
இது கிரகங்களை இப்போ அவங்களுக்கு அவங்க அப்பா 4 நாள் கிளாஸுக்கெலாம் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கிரகங்களை காதில் கேட்கவே இல்லைம்மா, அப்பா இருந்தால் தான் அது கேட்டுகிட்டே இருக்குது, அப்பா இல்லைன்னா அது கிரகங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து அவரோட டெடிகேட்டை வந்து இப்படி காமிச்சிருக்கிறார்.
அந்த அளவுக்கு. ம் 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 ம்.
நான் இப்படியும் இருப்பேம்மா, என்னோட ஹார்ட் ஒர்க் இப்படியும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயந்தான் பெரிய உதாரணம். அதுக்கு நீங்கள் தான் பெரிய காரணமே. அவரோட ஹார்ட் ஒர்க் வந்து உங்களால் மட்டும்தான் அது சாத்தியமாச்சுன்னு நான் ரொம்ப பெருமையாக இப்போ வந்து நான் சொல்கிறேன்.
அடுத்த தலைமுறையும் எனக்கு மாணவரை உருவாக்கிட்டீங்க.
நான் அது அவர் +2 முடித்த உடனே அவங்க வந்து இதை
+2 முடிச்ச உடனே அவங்க ஜாயின் ஆகிடுவாங்க.
ஓகே
சேர்க்கணும் அப்படிங்கிறது அவர் எப்பயோ முடிவு பண்ணிட்டாரு.
ஓகே.
அடுத்த தலைமுறைக்கு மாணவர்களை உருவாக்கி நம்ம பிள்ளைங்களை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்.
அவங்க அப்பா கிட்ட
ஆ
இவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
கேட்டுகிட்டே இருப்பாங்க.
ஆ
அந்த அம்மா வந்து டெய்லி வந்து வாலண்டரியாக வந்து கேட்பாங்க.
ஆ ஆ.
படிக்கிறத தவிர்த்து ஒரு மணி நேரமாவது அவங்களுக்கு கிளாஸ் வந்து கண்டிப்பாக.
புதன் வகுப்புலாம் அட்டன் பண்ணீங்களா?
கிளாஸ் என் கூடலாம் கவனிக்க மாட்டாங்க.
Okay okay.
அவங்க அப்பா சொல்கிறத அப்படியே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
Very good very good very good very good. அதை கேட்டாலே போதுமா, இந்த ஊர் நிறைய மாறிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
ம். <laughs>
பார்த்த உடனே எனக்கு ரொம்ப நிறைவான சந்தோஷம். நான் எப்பொழுதுமே வந்து நான் எங்க புறப்பட்டாலும் சமிக்கை வந்து ரொம்ப கவனமா பார்ப்பேன். ஏன்னா அந்த சமிக்கை பார்க்கும்பொழுது அவர்கள் எப்படி இருப்பாங்கன்றது நல்லாவே தெரியும்.
ம்.
உங்களுக்கு நிறைய மங்களகரமான நிகழ்வுகளை நான் பார்த்துட்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அதுலேயே தெரியுது உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய டெடிகேஷன். நான் சொல்லியிருக்கிறத எவ்வளோ அழகா நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்றத இங்க நான் உள்ள நுழையும் பொழுதே நான் வந்து பார்த்துட்டேன்.
ஆ பார்த்துட்டீங்க. அதுக்கு மொத்தமே இவர் தான் குருஜி காரணம். ஒவ்வொரு விஷயமே பார்த்து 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 நான் வேணான்னு சொன்னாலுமே இதில் 10 ரூபா எனக்கு என்ன ஆனாலும் சரி நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறத ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ண விஷயம்.
Very good, very good. ஆ ஆ. ம். ரொம்ப ரொம்ப நல்லா, ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க.
சந்தோஷம்.
லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் ஃபர்ஸ்டா ஷாப் ஓபன் பண்ணிருக்காரு. ஏன்னா எல்லா வகுப்பிலையும் கடைசியா இருப்பாங்க.
சார் நான் கேட்பேன், நான் ஏன் குருஜி முன்னாடி தான் உட்காருங்களேன், மைண்டில் அப்படியே உட்காருமே அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல,
அவர் அங்கேருந்து வாட்ச் பண்ணாலுமே நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு இவர்.
கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்டா பண்ணிருக்காரு எல்லாத்தையுமே.
ஹோல் கிளாஸ் ரூமையுமே கவரேஜ் பண்ணுறது அது ஒன்று மட்டும்தான்.
ஆமா, நிச்சயமா
ஃப்ரண்ட்டில் டீச்சர் கிளாஸு, லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு தான் எல்லாத்தையுமே கவர் பண்ணுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நிறைவா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, நல்லா இருக்கு,
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி குருஜி.
சரியா இருக்கு. முருகா ரொம்ப அழகா இருக்காரு.
லக்ஷ்மி
இது வந்து ரொம்ப நாள் எடுத்து டைம் எடுத்து பண்ணவங்க இவங்க தான்.
இவங்க தான்
நம்ம உங்களோட சிஷ்ய இவங்க
அப்படியா? ரொம்ப நன்றிகள்மா, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. நன்றிகள் நன்றிகள்.
நிறைய டிஸ்பிளேலையும் வச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
எல்லாமே அவங்க கையிலே பண்ணது தான்.
Super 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 super.
இவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க, எனக்கு இதை இதெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு.
Okay, நிச்சயமா இது வீடியோல என்னோட டேபிள் எப்போதுமே இருக்கும், நீங்க பாப்பீங்க. ஓகேவா? நல்லது.
அதிகமாக தான் ஃபாலோ பண்ணுறோம்.
அப்படிங்களா?
முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நீங்க சொல்லி மாட்டோம்.
ஆ, மாத்திருக்கீங்க. வெரி குட், நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்க.
என் பையன் ரொம்ப உங்க மேல ஃபாலோவர்.
ஃபாலோவரா?
நைட்டு தினம் உங்க வீடியோ பார்க்காம தூங்க மாட்டோம்.
நல்லா இருங்கம்மா.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ நம்ம எந்த விழாக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செய்யார் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய குருஜியினுடைய ஸ்டூடெண்ட்ஸு பிரணவ வாஸ்துவுக்கான அவங்களுடைய வாஸ்து கன்சல்டேஷன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. குருஜியினுடைய ஆசீர்வாதத்தோட அவங்க கிட்ட இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து வனிதா.
ஓகே.
என் கணவர் பேர் வந்து சுரேஷ் பாபு.
ம்
ஃபஸ்ட்டு ஜோதிடம் அப்படிங்கிறத பற்றி எனக்கு வந்து கடை வச்சதுனால கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை சின்னதாக ஒரு இடத்துல சேர்த்து விட்டுட்டாரு.
ம் என்ன மாதிரி கடை வச்சிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எல்லா கடையுமே பொருள் எல்லாமே இருக்குது.
ஓகே. ம் ம்
ஆன்மீகத்துக்கு உண்டான கும்பாபிஷேகம் எல்லாத்துக்கும் உண்டான பொருளுமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு 6 வருஷமாக இந்த கடையை வந்து நடத்திட்டுருக்கோம்.
ம் ம்
இவர் வந்து என்னென்னா, நீ இதில் இருக்கிறதுனால நிறைய பேர் என்னை வந்து கேட்பாங்க, அதை சொல்லுவேன். அதை பார்த்துட்டு இவர் என்ன சொன்னார்னா, நீ ஜோதிடம் கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை சேர்த்து விட்டார். என்னை சேர்த்து விட்டு ஒரு வருஷத்தில் இவர் என்ன பண்ணார்னா, இவருக்கு இது எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவு கூட எனக்கு தெரியவே தெரியாது. இவர் இப்படி மாறுவாருன்னு நான் நம்பவும் இல்லை.
ம்
இவர் என்ன, இவர் பாப்பார் போல இருக்கு, வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துட்டே இருப்பார் போல இருக்கு.
ம்
ஒரு நாள் வந்து, நீ ஜோதிடம் கற்றுக்குற, நான் வந்து வாஸ்து கற்றுக்கலான் இருக்கேன், கற்றுக்கட்டுமா அப்படின்னாரு.
ம்
அது ஏன்பா நல்ல விஷயம் தானே, அதை நீ ஏன் கேட்குற, உனக்கு யார் பிடிச்சிருக்கோ அப்படின்னு ஒரு 2-3 பேர்கிட்ட போனார். இவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இவர் ஒரு விஷயம் எடுக்கிறாரு அப்படின்னா அதை வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக செய்யணும்.
கரெக்டாக இருக்கணும், அவருக்கு திருப்தியாக இருக்கணும், கொஞ்சம் நியாயஸ்தம் வேறு, அதனால் அவர் வந்து கொஞ்சம் பண்ண முடியாது. என்ன பண்ணார், எங்கே போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு இவர் தேடிட்டே இருந்திருக்கிறார் போல இருக்குது. இவருக்கு வந்து டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு. இவர் வீடியோ, நம்ம குருஜியோட வீடியோவை பார்த்துருக்கிறாரு. இவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஸ்பார்க் வந்துருச்சு. இவர்கிட்ட கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஏற்கனவே 2 பேர்கிட்ட என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டே போய் கற்றுட்டாரு. இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி வச்சுருந்தேன். இவர் போயிட்டு இதை கற்றுட்டு வந்துட்டார். இதில் என்ன கற்றுக்கிட்டீங்க பெருசாக? எனக்கு சுத்தமாக அதில் ஈடுபாடே இல்லை, அது 2 கிளாஸ் போனதுமே எனக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறமா நான் ஒருத்தருக்கு பார்த்துருக்கேன் குருஜின்னு சொல்லிட்டு, நான் அவர்கிட்ட கற்றுக்கலான் இருக்கேன். அவர் வந்து இவங்க 2 பேர் சொல்லி கொடுக்குறதுல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது, அதுக்கு உண்டான கிரகங்களை பேஸ் பண்ணி சொல்கிறாரு. இவர் இந்த கிரகங்கள் எப்படி இவருக்கு அவ்வளோ ரீச் ஆச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நமக்கு கபாலத்தில் அவ்வளோ சொல்கிற அளவுக்கு இருக்கா, இவர் புரிஞ்சுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன நினச்சேன்னா, இவர் வந்து இந்த கிரகங்களை இவருக்கு மண்டையில் உட்காருமா, இவர் இப்படிலாம் கற்றுப்பாரா, இவர் இந்த மாதிரி மாறுவாரா அப்படிங்கிறது எனக்கு பெரிய கொஸ்டின் மார்க். கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் போடும்போது இவருக்கு வந்து 3 நாள் தான் இவருக்கு அந்த ஆஃபீஸ் எல்லாம் பேசி கொண்டா, இல்லை அடுத்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கிறார் போல இருக்கு வீடியோஸை, எப்போ கிளாஸ் வரும் கிளாஸ் வரும்னு. ஆனால் கிளாஸ் வந்த சூழ்நிலை வந்து எப்படின்னா, அந்த ஃபீஸ் கூட கட்டுற முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, அடி மட்டும் அந்த நாங்கள் இருந்த நிலமை வந்து வேறு மாதிரி. அந்த சூழ்நிலையில் இது ரொம்ப மட்டும் ஃபீஸ் என்னால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படியோ காசு வந்து நீ கடன் வாங்கி எப்படியும் கட்டணும், எப்படி வேண்டாம் அடுத்த கிளாஸ் எடுத்துக்கோ. இவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரே வார்த்தை, இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது, கடவுள் எனக்கு கொடுத்துருக்குறாரு, இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்துகிறேன், அது எவ்வளோ கடன் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ட்டு. இந்த கான்ஃபிடென்ட்டை நான் காசு கட்டுறது கூட பெருசு இல்லை, இது ஒரு கற்றுப்பாராங்கிறதா எனக்கு கொஸ்டின் மார்க். அந்த ஒரு வார கிளாஸு நான் டெய்லி ஃபோன் பண்ணி கேட்பேன், கிளாஸ் அட்டன் பண்ணுறியா, எனக்கு புரியுதுப்பா, ஆனால் மைண்டில் கொஞ்சம் நேரம் உட்கார மாட்டேங்குது அப்படின்னுவார். எப்படிப்பா அப்படின்னா, குருஜி சூப்பராக கிளாஸ் எடுக்கிறாரு. அந்த கிளாஸ் வந்து அங்கே இருக்க அட்மாஸ்பியர் அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு இடம் எனக்கு வந்து ஒரு நாள் கஷ்டமாக இருந்தது, மறுநாள் சொல்கிறேன், இதை வந்து நான் கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்டாக நினைக்கிறேன், இதை நான் எப்படி சொல்கிறதுக்குனே முடியாது, வார்த்தையால் என்னால் சொல்ல முடியாது. இவர் போகிறதோ யாருக்குமே தெரியாது, கிளாஸ் கற்றுக்கிறாருங்கிறதே அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாது, இந்த கிளாஸ் போகிறாரு அப்படிங்கிறதே அம்மாவுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரி தான் நாங்கள் அந்த கிளாஸை படித்தார். படித்து முடிச்சுட்டு வந்து, ஆனால் இவரோட டெடிகேட் மட்டும் எனக்கு வந்து அதுக்கப்புறமா புரிஞ்சிச்சு. அட்வான்ஸ் கிளாஸ்க்கு நான் வந்து ஒன்றுமே சொல்ல, கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் சொன்னேன். ஏன்னா இவரோட டெடிகேஷன் வந்து நான் கூட அப்படி படிக்கவே இல்லைப்பா. ஜாதகம் படிக்கிறேன் அப்படின்னா கூடமே நான் ஒரு வாரம் போகிறேன்னா அது அது அப்படியே முடிஞ்சிடும், அடுத்த வாரம் தான் அந்த பையன் எடுப்பேன் நான். ஆனால் 4 மணிக்கு 3 மணிக்கு எழுந்து உட்காந்துச்சு, இந்த ஹெட்ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதை காதில் போட்டாருன்னா 7 மணி வரைக்கும் கேட்பார்.
பசங்க கூட பேசிக்கிட்டே அந்த கிரகங்களை பற்றி, கிரகங்கள் அந்த கிரகங்கள் வந்து இவருக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. அதை விட அதிகமாக பிடிச்சது அவரோட குருஜி. அதில் வந்து 1% கூட மாட்டோம். ஏன்னா ஒருத்தரை பிடிச்சாதான் அந்த படிப்பே நம்ம கரெக்டாக படிக்க முடியும். அதனால அவர் வந்து அவ்வளோ பிடிச்சிருந்தார். அட்வான்ஸ் கிளாஸ் நான் சேரும்போது என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபீஸோ நான் தான் கட்டின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எங்கள் எல்லாம் காசு இருந்துச்சு அன்றைக்கி. அட்வான்ஸுன்னு சொன்ன உடனே என்கிட்ட அவர் சொன்ன சூழ்நிலைகள், அவர் சொன்னது எல்லாமே என்னை மாற்றி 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 நான் செஞ்சு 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 இவர் என்னை மாற்றி வீட்டை மாற்றி எல்லாத்தையும் மாற்றி எனக்கு பண வரவை கொடுத்துச்சு. அதுதான் என்னோட சக்ஸஸ்ஸு. அவர் குருஜிக்கு வந்து நான் வந்து அதுக்காகவே அவர் மேலே ஒரு பெரிய லாஸ்ட்டு டே வந்து நான் பார்த்தே ஆகணும். அவர் சொன்னதை வச்சு லாஸ்ட் டே நான் பார்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் வீடியோஸ் நானும் பார்க்க ஆரம்பித்தேன். அது முன்னாடி வரைக்கும் நான் வீடியோஸே பார்க்கல.
நிச்சயமா.
அவர் சொன்னதுக்கு அப்புறமா நான் பார்க்க ஆரம்பித்தேன். அவர் குருஜியை பார்த்தோம், அவர் கிளாஸில் நான் உட்காந்து கேட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவான எனர்ஜி, அவ்வளோ பூஸ் பம்ப்ஸ் எனக்கு அப்படி இருக்கும். அதில் அதை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அட்வான்ஸ் கிளாஸ் வந்து என்னால் வந்து ஈஸியாக செலுத்துகிற மாதிரி, நான் கஷ்டப்பட்டு படித்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஈஸியாக செலுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை கடவுள் வழி கொடுத்து குருஜியோட ஆசீர்வாதமும் அது வந்து எங்கள் வாழ்க்கையில் நான் நினைக்கிறேன், குருஜியை பார்க்கல அப்படின்னா என் வாழ்க்கை வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்திருக்கும்.
அதான் கடவுள் வழி கொடுத்தார்.
இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய தொடர்கதை போட்டு வச்சிருக்கிறார்.
ஆச்சரியக்குறியா மாறி இருக்கு அது.
ஆச்சரியக்குரியன்றதோட இது தொடரணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
நிச்சயமா.
நிறைய பேருக்கு அவர் சொல்கிறத தப்பு இல்லாமல் கரெக்டாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. நானுமே அவரோட அவர் வாஸ்து ஸ்டூடெண்ட் தான். நான் குருஜி எல்லா கிளாஸும் நான் அட்டன் பண்ணுறேன்.
<laughs> நிச்சயமாங்க.
நானும் உங்கள் ஸ்டூடெண்ட்டு தான், எல்லா கிளாஸுமே அட்டன் பண்ணுறேன்.
ஓகே. சந்தோஷம்.
அதனால் ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து நான் சொன்னேன், குருஜி வருவாரா எப்படிப்பா அப்படின்னு சொன்னேன்.
நிச்சயமா.
கண்டிப்பாக வருவார், அது ஒரு நம்பிக்கை அவருக்கு. நான் இப்படி தான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவேன், இப்படி தான் செய்வேன், இதுதான் பண்ணுவேன் அப்படிங்கிறது முன்னாடியே ப்ரீ பிளான் போட்டு எல்லாமே வந்து இவர் என்னைக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரோ அதை மட்டும்தான் எதிர்பார்த்தேன். என் பிள்ளைங்க வந்து 12th 10th students, அதுவுமே பெருசாக நினைக்கல. நாங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதை மட்டும்தான் குறிக்கோளாக வச்சு இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். அதுக்கு ரொம்ப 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 சாதிச்சிட்டோம்.
சாதிச்சிட்டோம். குருஜி.
இல்லைங்க, அடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து நிறைய சாதிச்சுட்டு அவருக்கு முன்னாடி போய் பெருமையாக நிற்கிறோம்.
ஆ
குருஜி உங்களோட வழிகாட்டுதலில் நாங்கள் ரொம்ப சாதிச்சிட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு சாதிக்கல, இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு படி எடுத்து வச்சிருக்கிறோம். சாதிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்கள் முன்னாடி நிற்போம்.
நிச்சயமாக. நன்றி, வாழ்த்துக்கள் சார். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்க பேரு சார்?
என்னோட நேம் வந்து என் சுரேஷ் பாபு. பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா I'm teacher.
அதுதான் ஆச்சரியப்படுற விஷயம்.
டீச்சர்லேயும் ஃபிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர். அது
எப்படி டேர்ன் அப் பண்ணீங்க? ஏன்னா ஒரு பள்ளி ஸ்கூல்ல டீச்சரா இருந்திருக்கீங்க. அதை வந்து அப்படியே கம்ப்ளீட்டா அந்த பார்ட்டை விட்டுட்டு இப்போ நீங்க ஒரு வாஸ்து நிபுணர், பிரணவ வாஸ்துவினுடைய மாஸ்டர் வாஸ்து நீங்க இப்போ one of the master student of Sivaskanda ஜோதிட குருகுலம் அண்ட் பிரணவ வாஸ்து. இந்த வாழ்க்கை டேர்ன் அப் ஆனதுக்கு காரணம் என்ன?
எங்கள் மிஸ்ஸஸ் சொன்ன மாதிரி தான் ஒரு 2 கிளாஸ் அட்டன் பண்ணேன். எனக்கு வந்து அதில் வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன்னா அதில் ஃபுல்ஃபில் இல்லாமல் நான் வெளியே வர மாட்டேன்.
கண்டிப்பா.
அந்த ஃபுல்ஃபில் ஆகிற வரைக்கும் அதில் டீப்பாக இறங்கி நான் வேலை செய்வேன் நான். அது என்னோடய கேரக்டர். அது ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்குறது இந்த விஷயத்தான் சொல்லிப்பேன். அதே மாதிரி நான் அதை ஃபாலோ பண்ணேன். எனக்கு அதில் வந்து கொஞ்சம் தோய் இருக்காம தெரிஞ்சதுனால அதாவது அது என்னன்னு கடவுளோட அருகிலமான்னு தெரியல, குருஜியோட வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு இங்கே ஜாயின் பண்ணணும், முதல்ல கற்றுக்கணும். நான் கற்றுக்கிட்டது குருஜியோட வழியில் அவரோட நிழலில் இருந்து நான் எல்லாருக்கும் வழி காட்டணும், கரெக்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காக அவர் கிளாஸ் அட்டன் பண்ணேன். நாங்கள் பேசிக் வாஸ்து அட்டன் பண்ணோம். ரொம்ப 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 அது வார்த்தை இல்லை, எக்ஸ்ட்ரீம் லெவல் சூப்பராக இருந்தது.
5 நாள் அவர் கூடயே தங்கி இருந்து பயணிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஏன்னா வீடியோல பார்க்கும்போது குருஜியுடைய முகம் ஒரு பக்கம் இருந்தாலும் 5 நாள் அவர் கூடயே பயணிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண விஷயம் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக குருஜியை பார்க்குறதே பெரிய பெரிய விஷயம், குரல் கேட்கறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
எங்களுக்கு வந்து கடவுள் வந்து அந்த முருகர், திருச்செந்தூர் முருகர் என்னை ஒரு வழி காமிச்சு அவர்கிட்ட கூட சேர்த்துருக்காரு. அதனால் வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு திருப்புமுனையே இதுதான்.
ம்.
இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் எங்களோட பிரணவ வாஸ்து
ம்.
எல்லா பொதுமக்களுக்கும் கரெக்டான வாஸ்து நாங்கள் கொடுத்து, பிரணவ வாஸ்து கரெக்டாக கொடுத்து அவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நலமாக வாழறதுக்கு தான் எங்கள் பிரணவ வாஸ்தோட முதல் குறிக்கோளே அதுதான்.
நீங்க இங்க வரும்பொழுது உங்களுக்கு இந்த கிரகங்கள்னா என்னன்னு தெரியாது, நவகிரகம்னா என்னன்னு தெரியாது, கிரகங்கள் பேர் தெரியாது.
அது தெரியாது தெரியாது,
ஆனா நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன், ஒரு விஷயத்தை டீஆக்டிவேட் பண்ணும், ஆக்டிவேட் பண்ணுன்னு சொல்லி முதல் நாள் இருந்த உங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், பேசுறதாகட்டும், 5வது நாள் முடிவில் அது வேற மாதிரி ஒரு மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற மாதிரி இருந்தது.
ஆக்டிவேட் பண்ணும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஜோதிடத்தை பத்தி கத்துட்டு இருக்கீங்க, இதை பத்தி எப்படி? ஏன்னா இப்போ அவங்க சொன்னாங்க குழந்தைகள்கிட்ட நிறைய நீங்க வந்து கிரகங்கள் சார்ந்த விஷயம் தான் பேசுவீங்க.
ஆமாம்.
இன்றைய காலகட்டத்துல குழந்தைகள் டெக்னாலஜி நோக்கி வேற பக்கம் போகும்போது நம்மளுடைய பாரம்பரியத்தை குருஜி ஒவ்வொரு மாணவர்களுக்குள்ளேயும் அந்த சின்ன குழந்தையிலேருந்து மாணவர்கள் இன்னும் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்காங்க குருஜிக்கு, யூகேஜி படிக்கிற குழந்தைகள்லாம் குருஜியினுடைய மாணவர்கள். இதை பத்தி சொல்லுங்க.
இப்போ மூச்சு மட்டும்தான் வேற மாதிரி இருக்கிறது, பேச்சு அனைத்துமே கிரகங்களை சம்மந்தப்படுத்தி ஒரு பொருளை எடுத்து வைக்கிறேன்னா அது என்ன கிரகம், அதை அங்கே வைக்கலாமா வைக்கக்கூடாதா, வச்சா என்ன பிரச்சனை வராதால, அது முதற்கொண்டு என் 3 பிள்ளைங்கள், பெண் பிள்ளைங்கள் 3 பேருக்குமே சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களே சொல்லுவாங்க எனக்கு, நான் கிளாஸ் விஷயமா போயிட்டு வந்தேன்னா, டாடி நீ எப்போ வருவ, வந்தீங்கன்னா தான் எங்கள் வீட்டில் நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு அதை பற்றி கேட்கலனாலே எங்களுக்கு தூக்கம் வரல, நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. இப்போ கிளாஸ் முடிச்சுட்டு வருவேன்னு சொல்லி கிளாஸ் முடிச்சுட்டு வந்தவொடனே வீட்டில் வந்தாலே எங்களோட பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான், இதை இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இந்த இடத்துல நிற்கக்கூடாது, இது இங்கே நிற்கணும், இப்படி தான் சாமி கும்பிடணும், இப்படி தான் பண்ணணும் எங்கள் குருஜி சொல்லி அதை ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் மாற்றங்கள் வரும். எனக்கு நிறைய மாற்றங்கள் நிஜமாக சொல்கிறேன். என்னோடய கஷ்டங்கள் நிறைய இருந்தது. இன்றைக்கி நான் ஓரளவுக்கு நிமிர்ந்து நின்றுட்டேன். அது வந்து எல்லாமே குருஜியோட சொற்கள், அவரோட வழிகாட்டுதல் இல்லாமல் இது என்னால் மாற்றிருக்கவே முடியாது. அவரோட அந்த வார்த்தைகள் வந்து என்னோட நாடி நரம்பு எல்லாமே இருக்குது. எங்கள் மிஸ்ஸஸ் சொன்ன மாதிரி தான், காலையில் 3 மணிக்கு எழுந்துவேன், யார் பேச்சும் கேட்க மாட்டேன். நான் அந்த ஆடியோஸை கேட்டு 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 அது ரத்தத்துலேயே ஊறி போயிடுச்சு இப்போது.
கண்டிப்பாக.
அதை வந்து இப்போது நாங்கள் குருஜியோட ஆசீர்வாதத்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன இந்தியாவுக்கே நாங்கள் சொல்லி கொடுக்கணுன்றதுல இந்தியாவுக்கே ஃபுல்லாகவே போகணும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பொதுமக்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் பற்றி இது இங்கே தான் இருக்கணும், இப்படிலாம் வரணுன்றது விழிப்புணர்வு இல்லாமல் அதெல்லாம் செய்கிறாங்க. அதை நம்ம கரெக்ஷன் பண்ணி அவங்கள எல்லாரையுமே நலமாக வாழ வைக்கணும். அது குரு.
யூஜி முடிச்சிங்க, பிஜி கிளாஸ்க்கு வந்தீங்க, படிச்சிங்க.
ஆமாம்,
இதை விட அது எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது?
அது ரொம்ப டீப்பாக டெப்த்தாக சூப்பராக இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் கிளாஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
நாங்கள் ஃபஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு.
நிச்சயம்.
ஏன்னா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது.
கண்டிப்பாக.
நான் படிக்கும்போது 7th பேட்சில் படித்தேன்.
ம்.
அடுத்தது உடனே மாஸ்டர் கிளாஸ் கொடுத்தாங்க. உடனே நான் ஜாயின் பண்ணேன். ஆனால் அதில் ஜாயின் பண்ண பிறகு அந்த மாஸ்டர் கிளாஸில் ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அது குருஜிக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல.
ம்.
அது அவர் கொடுக்குறாரு பாருங்க, மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க.
நிச்சயமா. ஆமா.
அதுதான் வந்து தெய்வ ரொம்ப அந்த சுவாமிமலை முருகன் தான் எல்லாருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே அவர் மூலியமா முருகரே எல்லாமே வாக்கு சொல்கிற மாதிரி அவரோட சொற்கள் வந்து.
கண்டிப்பாக. ஏன்னா குருஜியோட நோக்கம் அவர் கொடுக்குற ஒவ்வொரு பதிவுகளாகட்டும், இல்லை பிரணவ வாஸ்து கிளாஸ் ஆகட்டும், எதுவுமே ஒளிச்சு மறைச்சு கிடையாது.
ஆமாம்
என்னுடைய மாணவர்கள் என்ன ஒருத்தங்க சார்ந்து வந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை இனிமே ஏற்றமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் எப்பவுமே நிச்சயமாக.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு நாங்கள் சாட்சி, நான் சாட்சி. நான் கண்டிப்பாக இதில் யாருக்கு எப்படி இருக்கோ இல்லைன்னு தெரியல. சில விஷயம்லாம் பேச இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக.
ஒரு ஒரு விஷயம் நாங்கள் அந்த வாசகால் பூஜை சொல்லியிருக்காரு, அதை ஃபாலோ ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம்.
தினமும் காலையில் எங்கள் வீட்டில் அதை கண்டிப்பாக பண்ணுவாங்க.
நிச்சயம்.
அதில் ஆரம்பித்த மாற்றம் தான் ஒன்றுனா. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இது எல்லாமே ஒன்று ஒன்றா இன்னைக்கு இந்த அளவுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்பு. எனக்கு வந்து எங்கள் ஆஃபீஸில் குருஜியோட கால் பட்டிருக்குன்னா அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது.
கண்டிப்பாக. அது ஏற்றத்தினுடைய ஒரு அறிகுறி தான் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இப்போ வர இருக்கிற கிளாஸ் புதுசாக சேரக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க உங்களுடைய அனுபவத்தின் மூலமா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாஸ்டர் கிளாஸில் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அதை வந்து தவற மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாம் நிறைய பேர் படிச்சிருக்கீங்க.
ம்.
ஃபஸ்ட் பேட்ச்லேருந்து இன்றைக்கி 9th batch வரைக்கும் போயிருக்கு. ஆனால் ஒரு சிலர் நாங்கள் வந்து எங்கள் பேட்ச் ஃபஸ்ட் பேட்ச் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய வாய்ப்பு அது. அந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திங்க. அந்த மாஸ்டர் கிளாஸ்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
நிச்சயமா. நிச்சயமா.
பேசிக் படிக்கிறது இந்த மாஸ்டர் கிளாஸில் வந்து அது இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்னா நம்ம வந்து எல்லாருக்கும் புரிய வச்சு நல்லா நல்ல நல்ல நல்லா வாழ வைக்கணும் எல்லாரையுமே.
வாழ்க்கையை அடுத்த தலைமுறையை மாற்ற முடியும், வாழ்க்கையை மாற்ற முடியும்.
அடுத்த தலைமுறைக்கும் போகணும். என்னோட பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அதுக்கும் குருஜியோட ஆசீர்வாதத்தில் அவங்களும் அவர்கிட்ட பயணிக்கணுன்றது என்னோட ரொம்ப ஆசை எனக்கு.
நிச்சயமாக. கண்டிப்பா, கண்டிப்பாக. அடுத்து ஒரு யூஜி கிளாஸ் இப்போ வரப்போகுது. புது மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், April 27 மே 1 வரைக்கும்.
to May 1 வந்து புது செஷன்,
இப்போ இதில் வந்து வாஸ்து வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிங்க.
அதாவது 10வது பேட்ச் வெற்றிகரமாக 10வது பேட்ச்.
நீங்கள் வந்து இதை பிஸ்னஸாக பண்ணுறீங்களா இல்லையோ, ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களோட வாழ்க்கை எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். லைஃப்பில் நம்ம எல்லாத்தையுமே மாற்றிடலாம். நம்ம உங்களுக்கு அப்போ தான் புரியும் நம்ம எப்படி இருந்திருக்கோம் எப்படி மாறுறோன்றது. இந்த வாஸ்து கிளாஸில் போனால் மட்டும்தான், அதுவும் பிரணவ வாஸ்துல தான் அந்த சொற்களோட ஆழம் அடித்து சொல்லி கொடுப்பார் குருஜி. அடிச்சுன்னா அந்த வார்த்தை இல்லை, அவ்வளோ அழகாக இருக்கும். அவரோட கிளாஸை நீங்கள் வந்து இப்படி அப்படின்னு திரும்பி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் அவ்வளோ மெய் மறந்து போகும் கிளாஸு. அதனால் எல்லாருமே வாய்ப்பு கிடைக்கிறத பயன்படுத்தி, அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது, அதை கரெக்டாக கடவுள் எனக்கு வழி காமிக்கும் போது நான் அதை பயன்படுத்திட்டேன்.
நிச்சயமாக.
இன்னும் மென்மேலே நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கற்றுக்கணும். நாங்கள் குருஜி கூட நிறைய கற்றுக்கணும், இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு எல்லாருக்கும் நாங்கள் நல்லது மட்டும்தான் செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்குது. அதை கண்டிப்பாக நாங்கள் செய்யணும் நம்புகிறேன்.
கண்டிப்பாக. நிச்சயமாக. ஏன்னா குருஜியினோட நோக்கமே பிரணவ வாஸ்து படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் வந்து யூஜி முடிச்சு பிஜி முடிச்ச உடனே சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய ஒரு அங்கமா மாறிடுவாங்க. பிரணவ வாஸ்துவினுடைய ஸ்பெஷலிஸ்டா அவருடைய நிழல்களா விழுதுகளா நிறைய இடத்துக்கு அவர்கள் தன் மாணவர்களை வந்து அனுப்பி அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தையும் கிரியேட் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் வந்து குருஜியினுடைய நோக்கமே. அதில் ஒரு முதல் படி அப்படின்னு சொல்லணும். அடுத்தடுத்து மாணவர்கள் இதே மாதிரி சேர்க்கை ஆகுங்க. இவரை மாதிரி வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி பார்க்கலாம்.
கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் 100% 200% கண்டிப்பாக மாற்றம் உண்டு உண்டு உண்டு. அதில் அதுக்கு உதாரணம் நான் தான்.
நிச்சயமா. கண்டிப்பாக.
சரிங்களா?
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப சந்தோஷம் மேடம்.
மேல் மேலும் வளரணும். அடுத்தடுத்து நாங்கள் இன்னும் பெரிய வளர்ச்சியில உங்களை பார்க்கணும். நன்றி.
கண்டிப்பாக சந்தோஷம். நன்றி.